Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க காத்திருக்கிறது?
ஆறாம் இடத்துக்கு குரு பொதுவாக போகும்போது கடன் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. பட் அது பொதுவாக என்ன கடனாக இருக்கும்னா சுப கடனாக இருக்கும். ஏன்னா ஒரு சுப கிரகம் ஆறாம் இடத்துக்கு போகும் பட்சத்தில் கல்வி அதில் வந்து குழந்தைகள் மகர ராசிக்கார குழந்தைகள் வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா நாலாம் அதிபதி செவ்வாய் நீசமாகிறாரு. ஸோ நீசமாகும் பட்சத்தில் என்ன ஆகும்னா ஒரு மந்தத்தன்மை வரும். புக்கை எடுத்தால் தான் தூக்கம் வரும், இவங்களுக்கு படுத்தா தூக்கம் வராது. திருமணம் அப்படிங்கிறது இவ்வளோ நாள் நடக்கலை அப்படின்னாலுமே டக்குன்னு அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆகிடும். மகர ராசி பெண்கள் குறிப்பாக வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து வெளியில் வர போகிறாங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக குரோனிக்காக மனசை அழுத்திட்டு இருந்த ஒரு பிரச்சனை அதை வெளியில் கொண்டு வர போகிறாங்க. எனக்கு இதுதான் பிரச்சனைங்கிறத உடச்சி வெளியில் பேச போகிறாங்க. என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு போய்க்கோங்க. இல்லை எனக்கு இந்த வேலை தான் வேணும்னு நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அது டிலே ஆக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர், ஏதாவது நம்பரை மாற்றி போட்டு தப்பான அக்கௌண்ட்டுக்கு நம்ம பணத்தை மாற்றி விட்டு கஷ்டப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஈவன் மொபைல் ரீசார்ஜே தப்பாக பண்ணிடுவாங்க டக்குன்னு. குறிப்பாக கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது மகரத்துக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம், ஸோ என்ன சாப்பிட்டாலுமே எனக்கு செரிக்க மாட்டேங்குது, ஒரு அசௌகரியங்கிறது ஏ டு செட் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குன்னா அந்த ரெண்டு விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது மகரத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ ராமாயணம் படிக்கிறது, ராமாயணம் கேட்குறது, சுந் சுந்தரகாண்டம் கேட்குறது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் செய்ய காத்திருக்கிறது, எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பேசுவதற்காக ஜோதிடர் முத்துக்குமாரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க காத்திருக்கிறது?
ஆறாம் இடத்துக்கு குரு பொதுவாக போகும்போது கடன் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. பட் அது பொதுவாக என்ன கடனாக இருக்கும்னா சுப கடனாக இருக்கும். ஏன்னா ஒரு சுப கிரகம் ஆறாம் இடத்துக்கு போகும் பட்சத்தில் வயதுக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்குவாங்க. ஒரு டீனேஜில் இருக்கிறாங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு கடன் வாங்குறது, கொஞ்சம் ஒரு முப்பது வயசுக்கு மேலேனா ஒரு வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குறது, கல்யாணத்துக்கு கடன் வாங்குறது, கொஞ்சம் வயசானவங்கன்னா குழந்தையோட கல்யாணத்துக்கு கடன் வாங்குறது, அல்லது ஏதாவது ஒரு சொத்து வாங்குறதுக்கு கடன் வாங்குறது. இதெல்லாமே பாசிட்டிவ் தானே. கடனை அடைச்சிட்டோன்னா சொத்து நமக்கு, கல்யாணம் நமக்கு நடந்திருக்கும், ஏதோ ஒரு நல்லது தான் நடந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி சுப செலவுகள், சுப விரயத்தை நிறைய கொடுக்கக்கூடிய வருடமாக மகரத்துக்கு இந்த வருடம் அமையுது.
மேம், இப்ப மகர ராசியில இருக்க குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது மேம்?
கல்வி அதில் வந்து குழந்தைகள் மகர ராசிக்கார குழந்தைகள் வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா நாலாம் அதிபதி செவ்வாய் நீசமாகிறாரு. ஸோ நீசமாகும் பட்சத்தில் என்ன ஆகும்னா ஒரு மந்தத்தன்மை வரும். புக்கை எடுத்தால் தான் தூக்கம் வரும், இவங்களுக்கு படுத்தா தூக்கம் வராது.
ஸோ அப்போ என்ன பண்ணோன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும். நமக்கு எந்த நேரம் ஆக்டிவ் டைமோ அந்த டைமில் வந்து படிக்க ஆரம்பிக்கணும். குறிப்பாக வந்து இவங்க ஏர்லி மார்னிங்கில் கொஞ்சம் படித்தாங்கன்னா அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா சூரியன் உச்சமாக இருக்கும்போது இந்த வருடம் பிறக்குது. ஸோ அப்போ லேட் நைட் ஹேபிட்ஸை வச்சுக்காமல் கொஞ்சம் ஏர்லி பேர்டாக இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப நல்லது. இளைஞர்களை எடுக்கும்போது எடுத்தோம் கவுத்தோங்கிற முடிவை இந்த தமிழ் புத்தாண்டில் எடுக்கக்கூடாது. எதையுமே ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி யோசிச்சு ஒரு டெசிஷன் எடுக்கும்போது, ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டோட அட்வைஸோட ஒரு டெசிஷன் எடுக்கும்போது இவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.
மேம், இப்போ மகர ராசிக்காரங்க திருமணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இருக்கா மேம்?
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து பௌர்ணமி அமைப்பில் இருக்க போய் தான் இந்த வருடமே பிறக்குது. ஸோ அப்போது திருமணம் அப்படிங்கிறது இவ்வளோ நாள் நடக்கலை அப்படின்னாலுமே டக்குன்னு அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ இவனுக்கெல்லாம் எங்கே கல்யாணம் ஆகுது அப்படின்னு ஊர்லலாம் பேச்சு வாங்கிட்டு தான் இருந்திருப்பாங்க மகரம். என்னடா இது இவ்வளோ நாள் கல்யாணம் பண்ணாமலே இருந்தால் சூப்பராக பொண்ணை பிடிச்சிட்டானே, சூப்பராக பையன் அமைஞ்சிருச்சே இந்த பொண்ணுக்கு அப்படின்னு ஊர் பேசுகிற அளவுக்கு ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது மகரத்துக்கு கண்டிப்பாக அமைஞ்சிரும்.
மேம், மகர ராசியில இருக்க பெண்களுக்கு எப்படிப்பட்ட வருஷமா இந்த வருஷம் இருக்க போகுது?
ஸோ மகர ராசி பெண்கள் குறிப்பாக வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து வெளியில் வர போகிறாங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக க்ரோனிக்காக மனசை அழுத்திட்டு இருந்த ஒரு பிரச்சனை அதை வெளியில் கொண்டு வர போகிறாங்க. எனக்கு இதுதான் பிரச்சனைங்கிறத உடச்சி வெளியில் பேச போகிறாங்க. அந்த பிரச்சனைக்கான தீர்வு அப்படிங்கிறதும் அவங்களுக்கு கிடைக்க போகுது. மகர ராசி பெண்களுக்கு அப்பாவால் யோகம் அப்படிங்கிறது இருக்குது. தன்னுடைய சொந்த தந்தையினால யோகம். சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் ஹஸ்பண்டோட நடக்கிற பிரச்சனையே வீட்டில் அப்பா அம்மாட்ட சொல்லாமல் இருப்பாங்க. அவங்க கூட இந்த டைமில் அப்பா அம்மாட்ட இதை எக்ஸ்பிரஸ் பண்ணிங்கன்னா அதுக்கான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு வெளியிலேருந்து கிடைக்கும். கரியர் அப்படிங்கிறதுமே மகர ராசி பெண்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கு.
மேம், மகர ராசிக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு சாதகம்?
தனக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எதையுமே வீட்டில் தன்னுடைய அப்பா அம்மாட்ட சொல்லாமல் இருப்பாங்க மகர ராசி பெண்கள். என்ன காரணம் அப்படின்னா நம்ம சொன்னால் அப்பா அம்மா வருத்தப்படுவாங்கன்னு. ஸோ அவங்க கூட இப்போ உடச்சி ஓப்பன் அப் பண்ணி தன்னுடைய பிரச்சனையை தன்னுடைய பெற்றோர்கள்ட்டையோ கூட பிறந்தவங்ககிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ கொண்டு போகும்போது அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி கரியர் அப்படிங்கிறதுமே மகர ராசி பெண்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ எது உங்களை அழுத்திட்டு இருக்குதோ அதை யார்கிட்ட மறைக்கிறீங்களோ அவங்ககிட்ட அதை உடச்சி பேசும்போது இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வருடமாக அமையும்.
பெண்களுக்கு கெரியர் சொன்னீங்க. பொதுவாகவே மகர ராசியில இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு மேம்?
ஆறாம் அதிபதியான புதன் நீசமானாலும் நீச பங்கம் ஆகிறாரு. ஸோ வேலையே இல்லாமல் இருக்கேன் மகர ராசி, எனக்கு வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஒரு வேலை கிடைக்கும். ஆனால் என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு போய்க்கோங்க. இல்லை எனக்கு இந்த வேலை தான் வேணும்னு நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அது டிலே ஆக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு ஜூன் மந்த்துக்கு அப்புறம் ஃபேவரபுளாக இருக்கும் ரொம்ப. ஜூன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் நினைக்கிற வேறு வேலை கிடச்சிரும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்காவது கிடைக்கிற வேலைக்கு போய்க்கோங்க. ஏன்னா சனி எப்போ ஹெல்ப் பண்ணுவார்னா நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சால் தான் உங்களுக்கு அடுத்து யோகங்கிறது வரும். சும்மா இருக்கும்போதே ஸ்ட்ரைட்டாக உங்களை மேலே கொண்டு போய் உட்கார வைக்க மாட்டார். படிப்படியாக தான் நீங்கள் போக வேண்டியது இருக்கும். உங்கள் தகுதிக்கு குறைஞ்ச ஒரு வேலையை நீங்கள் அக்செப்ட் பண்ணும்போது உங்கள் தகுதிக்கேற்ற வேலையை சனி கொடுப்பாரு. ஸோ அதனால் என்ன வேலை கிடைக்குதோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
மேம், இப்போ வந்து மகர ராசிக்காரங்க வந்து பணம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும்?
ரொம்பவே கவனமாக இருக்கணும். மகரத்துக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் பணம் சார்ந்த விஷயங்கள் தான். முக்கியமாக digital transactions, Google Pay use பண்ணுறேன், ஃபோன்பே யூஸ் பண்ணுறேன், இந்த மாதிரியான ஆப்ஸ் யூஸ் பண்ணி நான் மணி டிரான்சாக்ஷன் பண்ணுறேன்னா அதில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர், ஏதாவது நம்பரை மாற்றி போட்டு தப்பான அக்கௌண்ட்டுக்கு நம்ம பணத்தை மாற்றி விட்டு கஷ்டப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஈவன் மொபைல் ரீசார்ஜே தப்பாக பண்ணிடுவாங்க டக்குன்னு. ஸோ அதனால் இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கலையுமே ரொம்ப மகரம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
மேம், இப்போ இந்த மகர ராசிக்காரங்கள் உடல் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா அதுல எது எதுலெல்லாம் கவனமா இருக்கணும்?
குறிப்பாக கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது மகரத்துக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம், ஸோ என்ன சாப்பிட்டாலுமே எனக்கு செரிக்க மாட்டேங்குது, ஒரு அசௌகரியங்கிறது ஏ டு செட் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த ரெண்டு விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு லோவர் பாடியில் வெயிட் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெயிட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதையுமே மகரம் நல்லா பார்த்துக்கிறது நல்லது.
இப்போ இந்த பீரியட்ல இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் மகர ராசிக்காரங்க சொந்தமா ஒரு தொழில் செய்யலாம், முதலீடு போடலாம் அப்படின்னா அது அவங்களுக்கு பாசிபிளா மேம்?
இப்போ மகரத்துக்கு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் வேலை ஃபேவரபுளாக பிஸ்னஸ் ஃபேவரபுளானா பிஸ்னஸ் தான் ரொம்ப ஃபேவரபுள். ஏன்னா குரு வந்து ஆறில் இருக்கும்போது கண்டிப்பாக தொழில் சம்மந்தப்பட்ட எந்த முடிவுகளை வேணாலும் நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். அந்த பண விஷயத்தில் மட்டும் ராகு ரெண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டை இதில் போடுற அளவுக்கு இது ஒர்த்தியான பிஸ்னஸாக அப்படிங்கிற ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும். ரொம்ப இன்டெலிஜென்ட்டாலாம் நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பேசிக்கான ஒரு நாலேஜ், மணி ஹேண்ட்லிங்கில் உள்ள ஒரு பேசிக்கான ஒரு ஸ்கில் இருந்தாலே போதும். இது இருந்தாலே நீங்கள் பிஸ்னஸை எந்த அளவுக்கு வேணாலும் கொண்டு போகலாம்.
மேம், இப்போ நிறைய விஷயங்கள் நீங்க மகர ராசிக்கான பலன்களா சொன்னீங்க. மகர ராசிக்காரங்க இந்த தமிழ் புத்தாண்டை தனக்கு சாதகமானதாகவும் வெற்றிகரமானதாகவும் மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள் செய்யணும், என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்களை பின்பற்றணும் மேம்?
ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது மகரத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ ராமாயணம் படிக்கிறது, ராமாயணம் கேட்குறது, சுந் சுந்தரகாண்டம் கேட்குறது, ஹனுமன் சாலிசா கேட்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். பக்கத்தில் கோயில் ஒரு தூணில் கூட ஆஞ்சநேயர் இருப்பார். நிறைய கோயில்கள் அழகாக அவருக்கு வெத்தலை மாலைலாம் போட்டிருப்பாங்க. வெத்தலையோ நெய்யோ இதை இதை பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்கள் மனசுக்கு எது பிடிக்குதோ அதை பண்ணுங்கள். ஸோ ஏதோ ஒரு வழிபாடு ஆஞ்சநேயரை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பிடிச்சிட்டே இருக்கும் பட்சத்தில் நிறைய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஸோ என்ன மாதிரியான ஒரு வாழ்வியல் பரிகாரத்தை பண்ணும் பட்சத்தில் மகரத்துக்கு வந்து லைஃப் இன்னும் நல்லா மாறும்னா வஸ்திர தானம்னு சொல்லுவோம். ஒரு ட்ரெஸ் எடுத்து யாருக்காவது கொடுத்துருங்க. நீங்கள் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடாது. ஸோ ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சாரியோ இல்லை ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு கவுனோ பட்டு பாவாடையோ ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுத்துருங்க. அதை சனிக்கிழமையில வாங்கி கொடுக்கும் பட்சத்தில் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
மேம், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான ஒரு வருஷமா இருக்கும், எது எதுலெல்லாம் கவனம் செலுத்தணும், என்ன மாதிரியான பூஜைகளும் வழிபாட்டு முறைகளும் அவங்களுக்கு இந்த வருஷத்தை சிறப்பாக்கிக்க உதவும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி மேம்.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.